வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கைரேகை ஜோதிடம். உங்கள் கையை நீங்கள் பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது மிகப்பெரிய நன்மைகளும் யோகங்களும் தரும். கைரேகை பற்றி உங்களுக்கு தெரியலனா இப்போ சொல்கிறத வச்சு சில விஷயம் நீங்கள் பார்த்தாவே இது உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த நல்லது யோகம் பெரும் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக நடக்கும். உங்களை முதல்ல பார்த்தீங்கன்னா உங்கள் கைரேகை இப்படி செங்குத்தா இந்த கட்டை விரல் செங்குத்தா நேராக நிமிர்ந்து நின்னதுன்னா நீங்கள் மிகப்பெரிய தைரியசாலியாகவும் மிகப்பெரிய வீரமிக்கமாகவும் எந்த விதத்துலேயும் பயப்படாத தைரியமாக என்றுமே மிகப்பெரிய வெற்றியும் பெரிய யோகங்களும் பெற்று உயர்ந்த நல்ல நிலைக்கு வருவீங்க. கட்டை விரல் இப்படி நிமிர்ந்து நிற்கணும். இதே கட்டை விரல் இப்படி சுருமிங்க இப்படி வளைஞ்சிருந்தால் இவங்க மிகப்பெரிய பயந்தாங்கோலி, தைரியமே இல்லை, தைரியம் ரொம்ப கம்மி, இவங்க அதிக முயற்சி செய்ய மாட்டாங்க, எதுக்கு எடுத்தாலும் பயம். அந்த பயம் தைரியம் இல்லாதனால வெற்றிகள் தாமதமாகும். அவ்வளோ சீக்கிரம் இவரை ஈஸியாக ஏமாத்திடலாம். இவர் ஈஸியாக ஏமாறுவாரா அப்படின்னா கட்டவர் இப்படி இருந்தால் ஈஸியாக ஏமாந்துருவார். இதே கட்டவரில் நிமிர்ந்து நின்றுச்சுன்னா இவர் ஏமாற மாட்டார். மிகப்பெரிய வீரம் தைரியம் மிக்கவர், பெரிய வெற்றிகள் பெறுவார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடம் கட்டை விரல், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோதுமை தானியம். இந்த கோதுமை தானியம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்கள் கட்டை விரலில் இந்த இடத்துல கோதுமை தானியம் மாதிரி உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். கட்டை விரல் இந்த 5 விரல்லையுமே கோதுமை தானியம் இருந்ததுன்னா நீங்கள் மிகப்பெரிய கைராசி. ஒரு விரலில் இருந்தாவே நீங்கள் நல்ல ராசியானவர். உங்கள் கையில் எது வாங்கினாலும் அது நல்லது, லாபங்கள் வெற்றிகள் மிகப்பெரிய நல்லது நடக்கும். அவ்வளோ கைராசிக்காரர் நீங்கள். கட்டை விரலில் ஒன்று இருந்தாவே. 5 விரலிலுமே கோதுமை தானியம் இந்த இடத்துல, இந்த இடம், இங்கே இங்கே இங்கே, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கோதுமை தானியம் 5 இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய கைராசி. உங்கள் கையில் எது வாங்கினாலும் விருத்தியாகும். நல்ல யோகமான கைராசிக்காரர் நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரல், இந்த 5 விரல் நுனிலையும் பார்த்தீங்கன்னா வட்டம் வட்டமாக வட்ட வட்டமாக, அதாவது அந்த பெரிய வெங்காயத்தை நடுவில் வெட்டுனா எப்படி சுருள் சுருளாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே இருக்கோ, 5 விரல்லையும் உங்களுக்கு இப்படி சுருள் சுருளாக சுருள் சுருளாக அப்படியே 5 விரலையும் இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டக்காரர். உங்கள் வாழ்க்கையில் பெரும் அதிர்ஷ்டம், பெரிய நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் மிகப்பெரிய நல்ல நிலைக்கு வருவது உறுதி, அதில் மாற்றமே இல்லை. அடுத்தது உங்கள் கைகளை இந்த இடத்துல எந்த இடத்துல வேணும், எந்த இடத்துல ஆனாலும் இந்த மாதிரி நட்சத்திர குறியீடு, திரிசூலம், முருகர் வேல் மாதிரி, சிவன் பட்டம் மாதிரி, 3 கண் மாதிரி இங்கே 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 எந்த இடத்துல இருந்தாலும் இது இருந்ததுன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்ச சக்தி உங்களுக்கு துணையாக நிற்குது. பெரிய ஆன்மீக சிந்தனை, மிகப்பெரிய கோயில் குளம் போயிட்டு வருவீங்க. சித்தர்கள் கடாட்சம் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. கோவில் குளம் அதிகம் சென்று தெய்வ கடாட்சம் சக்தி பெற்றவங்களா மிகப்பெரிய முகராசி அதிகம் உங்களுக்கு இப்படி இருந்தால் இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த கையில், உங்கள் கையில் ஆண் கையாக இருந்தால் ரைட் சைடு வலது கை, பெண்ணாக இருந்தால் இடது லெஃப்ட் கையில் பார்க்கணும். இது எல்லாமே சொன்னதெல்லாம். இப்போ இந்த கை உங்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி நேராக கோடு வரும், ஒரு ரேகை நேராக அப்படி போகும். இந்த ரேகை கால்வாசி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வசதி கம்மியாகவும் வறுமையிலையும் கஷ்டமாக தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த கோடு நேராக இப்படி இந்த இதை தொடணும். இந்த அளவுக்கு இருந்தாவே நீங்கள் பெரிய வசதி. பிறக்கும்போதே சில பேர்த்துக்கு பிறக்கும் போதே இந்த இடத்துல இருக்கும். 20 வயசு 30 வயசில் பார்த்தோன்னா இந்த இடத்துக்கு வரும். இந்த பாதி தாண்டி மேலே வந்தாவே நீங்கள் நல்ல வசதி வாய்ப்பு, பணம், லாபங்கள், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். வறுமை கஷ்டம் இல்லாமல் உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. அதாவது இந்த இது உங்கள் கை முக்கால்வாசி இந்த அளவுக்கு இந்த கோடு அப்படி நேராக இது முடிக்க வந்துச்சுன்னா நீங்கள் பெரும் வசதி படைத்தவர்கள், நல்ல யோகமானவர்கள், பணத்துக்கு பஞ்சம் இல்லை, வீடு, வண்டி, வாகன சுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், வரும். இதே இந்த ரேகை கால்வாசி தான் இருக்குன்னா இதுக்கு தாண்டினா தான் உங்களுக்கு வசதி வாய்ப்பு பெருகும், வளரும், உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வர முடியும். அதனால் இந்த நடுவில் கையில் நடு ரேகையில் பார்த்துக்கோங்க. கால்வாசி இருந்தால் சுமாரான வசதி தான். இதுக்கு மேலே இருந்தால் தான் வீடு, வண்டி, வாகனம், பொண்டாட்டி, குழந்தை, வசதி வாய்ப்புன்னா மெயினாக பிறகும் நல்ல வசதியாக இருக்கணும்னா இந்த இதுக்கு மேலே தாண்டணும். இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா இன்னும் வசதி வாய்ப்பு உங்களுக்கு வரல. உங்கள் கைரேகை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரல். இந்த சுண்டு விரலுக்கு கீழே கீழே பார்த்தீங்கன்னா இதில் 2 கோடு வரும். இந்த கோடும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக நீளமாக இந்த சில ஃபுல்லும் வந்துச்சுன்னா உங்களுக்கு சிறு வயதில் திருமணம் நடக்கும். இந்த சுண்டு விரல் இது, இந்த சுண்டு விரலுக்கு இந்த கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரேகை இப்படி போகும். இந்த ரேகைக்கு மேலே இந்த சைடில் இருந்து வரும், கீழே அடியிலேருந்து இப்படி சைடில் வரும். இந்த ரேகை நல்லா மேலே தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அதாவது 25 வயசுக்குள்ளாரியே உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும், நடந்துரும். இதே இந்த ரேகை கீழே தான் இருக்குது, மேலே தெரியல, சைடில் இருந்து இந்த ரேகை வரும், சைடில் தான் இருக்குது, மேலே வரலைன்னா மேலே எப்போ பளிச்சுன்னு தெரியுதோ அப்போ தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். இது திருமண யோகை. உங்களுக்கு மனைவி வரக்கூடியது யார்? 2 கோடு 3 கோடு மேலே பளிச்சுன்னு வந்ததுன்னா உங்களுக்கு 2 மனைவி 3 மனைவி நடக்கும். இந்த கோடு மேலே பளிச்சுன்னு 3 ரேகையாக வந்துச்சுன்னா 3 மனைவி, ஒன்றே ஒன்று தான் இப்படி மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மனைவி நடக்கும். அது மேலே பளிச்சுன்னு வந்தால் தான் கல்யாணம். அந்த ரேகையை சைட்லேருந்து தான் வரும். அது மேலேயே வரலைன்னா கல்யாணம் தாமதமாவது, நடக்காது. எப்போ மேலே பளிச்சுன்னு வருதோ அப்போ தான் உங்களுக்கு திருமண யோகம் நடக்கும். அதற்கு முன் திருமண யோகம் நடக்காது. ஒருவேளை நடந்தாலும் உடனே பிரிஞ்சிருப்பீங்க, சண்டை சச்சரவு பாதிப்பில் பிரிவு வந்திருக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா இது சுக்கிரமேடு. இந்த கட்டை விரல கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கையை இப்படி இந்த கட்டை விரலுக்கு மேலே இப்படி உப்பி இருந்துச்சுன்னா சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேடு நல்லா உப்பி இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அதிர்ஷ்டம் தானாக வரும். இந்த இடமும் மேலே சதை மேலே உப்பி இருந்தாலும் யோகம், இந்த இடத்துல சதை உப்பி இருந்தாலும் நல்ல யோகம், இந்த இடத்துல மேடு மாதிரி சதை மேலாக உப்பி இருந்தால் நல்ல யோகம், இந்த இடத்துல சதை உப்பி இருந்தால் நல்ல யோகம். அப்படி இந்த இடத்துல சதை உப்பி இருந்தால் உப்பி நல்லா இருந்ததுன்னா நல்ல அறிவு, ஞானம், புத்திசாலித்தனம் அதிகம் இருக்கும். இந்த இடம் உப்பி இருந்தால் அரசு வேலையில் இருப்பீங்க, இல்லை அரசியல்வாதியாக இருப்பீங்க, இல்லை இவங்க 2 பேர்த்து மூலியமாக மிகப்பெரிய தனலாபம் பெறுவீங்க. இந்த இடம் உப்பி இருந்ததுன்னா ஒரு மாவட்டம் அல்லது ஒரு மாநில அளவில் பெரிய செல்வம் செல்வாக்கு பெற்றவராக இருப்பீங்க. உங்களிடம் அதிகம் பேர் உங்ககிட்ட வேலைக்கு இருப்பாங்க. இந்த இடத்துல விரல கீழே பார்த்தீங்கன்னா இந்த கையை குறுக்குனீங்கன்னா உப்புன மாதிரி இருக்கும். இப்படி இருந்ததுன்னா இது சனிமேடு. இப்படி இருந்தால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வேலையாட்கள் உங்ககிட்ட இருப்பாங்க. மக்களை கவரக்கூடியது உங்ககிட்ட இருக்குது.
இது குரு. இந்த இடத்துல கையை குறுக்குனீங்கன்னா உப்பள குண்டாக இருந்துச்சுன்னா இது குரு மேடு. நல்லா ஆசிரியர், பேங்க்கு வேலையில் பெரும் பணம் படைத்தவராக இருப்பீங்க. இந்த இடம் தான் சுக்கிரமேடு. இதை கையை குறுக்கும் பொழுது நல்லா உப்பி இருந்துச்சுன்னா பணத்துக்கு பஞ்சம் இல்லை, வசீகரமாக இருப்பீங்க, ஆடம்பரம் செலவு பண்ணுவீங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னு என்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இது எல்லாம் உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்கள். அப்புறம் இந்த இடம் எப்பயுமே நல்ல ரோஸ் கலரில் இருந்துச்சுன்னா பணம் எப்பயும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கையை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கையை விரித்து பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் இருக்கும். அந்தந்த கைக்கு அமைப்புக்கு ஏற்ப அந்த கை ரோஸாக இருக்கும். அப்படி ரோஸாக எப்போ இருந்தாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் உங்களுக்கு வரும். இது எல்லாம் உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்கள். மற்றும் பல விஷயம் பின்பு சொல்கிறேன். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.